ஐஸ் போதைப்பொருள் முதலாளி ஓஐசியிடம் மண்டியிடும் காணொளி, எவருக்கும் இரக்கம் காட்ட வேண்டாம் என்று அதிரடி உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. கொழும்பில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சி திடீரென்று சுற்றி வளைத்த போலீஸ் மற்றும் அதிரடிப்படை, இளைஞர் யுவதிகள் அதிரடியாக கைது. ஜனாதிபதி அனுரவின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்ட பிரபல பாடசாலை தரமைந்து மாணவனின் மோசமான செயல், கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள தகவல். கிளிநொச்சி ராமநாதபுரத்தில் பத்து பேர் அதிரடியாக கைது, சந்தேக நபர்களை தப்பிக்க வைத்த சம்பவம் அம்பலம். நடுக்கடலில் ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் சுற்றி கொண்டிருந்த தங்கு தொழில் படகு சுற்றி வளைத்த கடற்படையினர், உரிமையாளருக்கு நேர்ந்த நிலை. பாதுகாப்பு கோரும் அம்பிட்டிய தேரர் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக கதறும் பரிதாபம். கெகல்பத்ர பத்மி விவகாரத்தில் புதிய திருப்பம், பிரபல நடிகையிடம் வாக்குமூலம், திரைப்படம் நடிக்க பத்மிவை அழைத்ததால் ஏற்பட்ட நிலை. மன்னாருக்கு காற்றாலை ஏற்றிச் சென்ற வாகனம் கவிழ்ந்து விபத்து, பெரும் சேதத்துக்குள்ளாகிய கட்டடங்கள். வெலிகம பிரதேச சபை தவிசாளரை சுட்டுக் கொன்றுவிட்டு மோட்டார் சைக்கிளில் காட்டு வழியில் தப்பிச் செல்லும் போது கோளாறு ஏற்பட்டு நின்றது. அப்போது யானை ஒன்று எம்மை தாக்க வந்தது. அங்கிருந்து தப்பி கெக்கிராவை சென்றோம். பிடிபட்டவர்களின் அடுத்த அதிரடி வாக்குமூலம். எம்பிக்களுக்கு துப்பாக்கி வழங்குவது ஆபத்தானது, சிவஞானம் ஸ்ரீதரன் எச்சரிக்கை. ஒருவரை ஒருவர் சுட்டுக் கொல்லும் நிலை வரும் என்றும் கடும் எச்சரிக்கை. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல், மீண்டும் ஆர்வம் காட்டும் அரசாங்கம். யாழில் அதிரடியாக போலீஸ் உத்தியோகத்தர் இருவர் பணியிடை நீக்கம். நீதிமன்றுக்கு செல்லும் வழியில் திடீரென்று தப்பியோடிய பெரும் குற்றவாளிகள். கொழும்பு மிரிகான கெம்புலாவல பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட முப்பத்தோரு இளைஞர் மற்றும் யுவதிகள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெம்புலாவல கமதா என்ற இடத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் குழு ஒன்றே கைது செய்யப்பட்டுள்ளது. குறித்த இசை நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். மிரிகான குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் மிரிகான காவல்துறையால் கைது செய்யப்பட்ட குறித்த முப்பத்தோரு இளைஞர் யுவதிகளிடமிருந்து பல்வேறு வகை போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் கல்வி பயிலும் மாணவன் தன்னுடைய புத்தகப் பையில் போதைப் பொருட்களை எடுத்துச் செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பாலியகொடையில் உள்ள வித்தியலங்கார மகா பிரிவினாவில் இடம்பெற்ற விழாவில் நேற்றைய தினம் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். தரமைந்து மாணவன் பைக்குள் போதைப்பொருள் எடுத்துச் செல்வதை சக மாணவர்கள் அவதானித்து அது தொடர்பில் வெளியே கூறியுள்ளனர். இதனையடுத்து குழந்தையின் பையில் போதைப்பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த குழந்தையின் தந்தை போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதாகினார். தாய் உயிருடன் இல்லாத காரணத்தால் குழந்தை மூலம் போதைப்பொருள் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது.
நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையின் அங்கமாக தென்னிலங்கையில் தமன்வில பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பாரியளவு போதைப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் குறித்த பகுதியில் போதைப்பொருட்களின் உரிமையாளர் என்று சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் முதலாளி ஓஐசியிடம் மண்டியிடும் காணொலி ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
එපා අපේ සර් කකුල් දෙක අල්ල වඳින්නම් බණ්ඩාර සර්. ඇයි සර් එහෙම කරන්නේ?
උඹ හරිද? උඹ හරි බඩු ටික ඇවිල්ලා ගෙනදලා තියලා හරිද?
මගේ දරු දෙන්න පල්ලයි නෑ සර්. ඇයි රත්තරන් සර්?
අපි පක්ෂද?
අනේ මගේ සර්.
கிளிநொச்சி ராமநாதபுரத்தில் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத மதுபான நடவடிக்கை தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்ய முயன்ற சிறப்பு படையினரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமைக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினாறு முதல் முப்பத்தி இரண்டு வயது வரையிலான ஐந்து ஆண்களும் இருபத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரையிலான ஐந்து பெண்களும் இதில் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தப்பியோடியுள்ள சந்தேக நபரை தேடும் நடவடிக்கைகள் தொடர்வதாகவும் காயமடைந்த விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட பல நாள் கடற்றொழில் படகின் உரிமையாளரை ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை கடற்படையால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் பொழுது நாட்டின் மேற்கு பகுதியில் ஆழ்கடலில் வைத்து போதைப்பொருள் தொகையுடன் நெடுநாள் கடற்றொழில் படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது குறித்த கடற்றொழில் படகின் உரிமையாளர் நேற்று மாலை காலை பிரதேசத்தில் வைத்து காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தால் கைது செய்யப்பட்டார். குறித்த கடற்றொழில் படகு இன்று முற்பகல் திகோவிட்ட கடற்றொழில் துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் முன்னூற்று ஐம்பது கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அதன் பெறுமதி ஐந்து பில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் கடற்படையினர் குறித்த மீன்பிடி படகை கைப்பற்றும் பொழுது படகில் இருந்த ஆறு சந்தேக நபர்களையும் மேலதிக விசாரணைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தன்னுடைய உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி மட்டக்களப்பு மங்களாராமய விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளரிடம் பாதுகாப்பு கோரியுள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருப்பதாக தேரர் தெரிவித்தார். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தன்னுடைய பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட ஐந்து சிவில் பாதுகாப்பு படை அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு கடுமையான பாதுகாப்பு இடைவெளியை உருவாக்கியதாக அவர் தெரிவித்தார்.
பிரபல நடிகை ஒருவர் கெகல்பத்ர பத்மேவை ஒரு திரைப்படத்தில் நடிக்க அழைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துபாயில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் அடையாளம் காணப்பட்ட ஒரு பிரபல நடிகை கெகல்பத்ர பத்மேவை திரைப்பட தயாரிப்பில் இணைய அழைத்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க சம்பந்தப்பட்ட நடிகையிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டும் என ஒரு போலீஸ் அதிகாரி வலியுறுத்தினார். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கெகல்பத்ர பத்மேவிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும் என உயர் போலீஸ் அதிகாரி தெரிவித்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக கெகல்பத்ர பத்மேவுக்கு பாரிய துப்பாக்கி கடத்தலில் தொடர்பு இருப்பதை கண்டுபிடித்துள்ளதாக குற்றத்தடுப்பு போலீசார் தெரிவித்தனர். மேலும் கெகல்பத்ர பத்மேவுக்கு ஐந்து நடிகருடன் தொடர்பு இருப்பதாகவும் அவர்கள் இணைந்து பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பிரபல நடிகைகள் மூலம் அவரின் கருப்பு பணம் மறைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் விரிவான விசாரணைகளை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்தனர். எனவே குறித்த நடிகைகள் பல்வேறு முதலீடுகளுக்கு அந்த பணத்தை பயன்படுத்தினார்களா என்பது தொடர்பில் சந்தேகம் எழுவதாகவும் இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். இதனிடையே ஒரு பிரபல நடிகை கெகல்பத்ர பத்மேவை ஒரு திரைப்படத்தில் நடிக்க அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னாருக்கு காற்றாலை ஏற்றிச் சென்ற வாகனம் நேற்று துறைமுகத்தின் வெளிப்புற வாயிலருகே கவிழ்ந்ததில் திருகோணமலை துறைமுக வளாகத்தில் உள்ள புத்த கோயில் மற்றும் ஒரு கொள்கலன் கட்டடத்துக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வாகனத்தின் ஓட்டுநர் மற்றும் பயணி காயமடைந்துள்ளனர். அண்மை காலமாக குறித்த துறைமுகத்தில் இருந்து மன்னார் நோக்கி காற்றாலை எடுத்துச் செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் துப்பாக்கிதாரி பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று மீட்டனர். கதிர்காமம் புத்தள வீதியில் உள்ள பதினாறாவது மைல்கல் அருகே உள்ள காட்டுப்பகுதியில் இந்த மோட்டார் சைக்கிள் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் அம்பலாந்தோட்டை பகுதியை அடைந்து அங்கிருந்து கதிர்காமம் புத்தள வீதி வழியாக கெக்ரா பகுதிக்கு சென்றனர் என்று அவர்களின் வாக்குமூலங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. கெக்ரா பகுதிக்கு செல்லும் போது மோட்டார் சைக்கிள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நின்றுவிட்டதாகவும் அவர்கள் அதை பாதையோர காட்டில் இட்டுச் சென்றதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கூறுகிறது. மோட்டார் சைக்கிளில் கோளாறு ஏற்பட்ட போது அந்த இடத்தில் மறைந்திருந்த காட்டு யானை ஒன்றின் தாக்குதலுக்கு சந்தேக நபர்கள் ஆளாகும் சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் அவர்கள் ஓடிச் சென்று தாக்குதலில் இருந்து தப்பியதாகவும் அவர்களின் வாக்குமூலங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநருடன் நேற்று அந்த இடத்துக்கு சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மோட்டார் சைக்கிளை கண்டுபிடித்து அதை கதிர்காமம் காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர்.
துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானது. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளே சுடுபட்ட வரலாறுகளும் உண்டு. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் துப்பாக்கி கேட்டால் அதை பற்றி அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்து ஸ்ரீலங்கா வான்படையின் குண்டுவீச்சில் வீரச்சாவை தழுவிக்கொண்ட சூனாபானா தமிழ்ச்செல்வன் மற்றும் அவர்களோடு சேர்ந்து வீரச்சாவை தழுவிக்கொண்ட ஆறு பதினெட்டாம் ஆண்டு நினைவு தின நிகழ்வும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் வட்டார அமைப்பாளர்களுடனான கலந்துரையாடல் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகமான அறிவகத்தில் இடம்பெற்றது. இதன் பொழுது ஊடகங்களுக்கு மேலும் கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாட்டில் ஒரு அச்ச சூழ்நிலை உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். நீதிமன்றம் வருபவர்களை சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். பிரதேச சபையின் தவிசாளர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். போக்குவரத்து பாதையில் கூட எதுவும் நடக்கலாம் என்ற அச்சம் உண்டு. அரசாங்கத்தின் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கையை நாம் வரவேற்கிறோம். போதைப்பொருள் பாவனை என்பது தென்னிலங்கைக்கு மட்டுமல்ல வடமாகாணத்திலும் உள்ளது. இதனால் பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. போலீஸ் பாதுகாப்பு அல்லது துப்பாக்கிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பது அவர்களின் தனிப்பட்ட உரிமை. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக முதல் முதல் தெரிவு செய்யப்பட்ட போது எனக்கு துப்பாக்கி வழங்கப்பட்டது. அதை குறிப்பிட்ட ஆண்டுக்கும் பின்பு மீளவும் ஒப்படைத்தேன். துப்பாக்கி வழங்கப்பட்டால் அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். எவ்வளவு பாதுகாப்பு என்பது ஆராயப்பட வேண்டும். இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளே சுடுபட்ட வரலாறுகளும் உண்டு. துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானது. உறுப்பினர்கள் கேட்டால் அதை பற்றி அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும். அதன் பொறுப்பு அரசாங்கத்திடம் உள்ளது. மக்கள் பிரதிநிதிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இதுவரை நான் ஆயுதம் கோரவில்லை. எனக்கு அரசாங்கம் தந்தால் பயிற்சி தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் வாகன இறக்குமதிக்காக இந்த ஆண்டில் இதுவரை சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான கடன் கடிதங்களை திறக்க அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்தார். அரசாங்கம் சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்க அனுமதி அளித்தாலும் இதுவரை ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்களை மட்டுமே இறக்குமதி செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டுக்கு இதுவரை சுமார் அறுபது வீத வாகனங்கள் மட்டுமே வந்தடைந்துள்ளன. அதன் பெறுமதி சுமார் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலராகும் என்றும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டார். அரசாங்கம் ஆரம்பத்தில் வாகன இறக்குமதியாளர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்க அனுமதி அளித்திருந்தது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் நேற்று பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால இதை உறுதிப்படுத்தினார். இதுகுறித்து தெரிய வருகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நால்வர் ஹெரோயினுடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நால்வரும் மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டனர். பின்னர் பிரதான சந்தேக நபரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசார் அனுமதி கோரிய நிலையில் மன்று அதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நேற்று மல்லாக நீதிமன்றத்துக்கு அழைத்துச் சென்ற போது சந்தேக நபர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அச்சம்பவத்தின் போது கடமையிலிருந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் இன்றைய தினம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඇයි සර් එහෙම කරන්නේ?
ஐஸ் போதைப்பொருள் முதலாளி ஓஐசியிடம் மண்டியிடும் காணொளி, எவருக்கும் இரக்கம் காட்ட வேண்டாம் என்று அதிரடி உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. கொழும்பில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சி திடீரென்று சுற்றி வளைத்த போலீஸ் மற்றும் அதிரடிப்படை, இளைஞர் யுவதிகள் அதிரடியாக கைது. ஜனாதிபதி அனுரவின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்ட பிரபல பாடசாலை தரமைந்து மாணவனின் மோசமான செயல், கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள தகவல். கிளிநொச்சி ராமநாதபுரத்தில் பத்து பேர் அதிரடியாக கைது, சந்தேக நபர்களை தப்பிக்க வைத்த சம்பவம் அம்பலம். நடுக்கடலில் ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் சுற்றி கொண்டிருந்த தங்கு தொழில் படகு சுற்றி வளைத்த கடற்படையினர், உரிமையாளருக்கு நேர்ந்த நிலை. பாதுகாப்பு கோரும் அம்பிட்டிய தேரர் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக கதறும் பரிதாபம். கெகல்பத்ர பத்மி விவகாரத்தில் புதிய திருப்பம், பிரபல நடிகையிடம் வாக்குமூலம், திரைப்படம் நடிக்க பத்மிவை அழைத்ததால் ஏற்பட்ட நிலை. மன்னாருக்கு காற்றாலை ஏற்றிச் சென்ற வாகனம் கவிழ்ந்து விபத்து, பெரும் சேதத்துக்குள்ளாகிய கட்டடங்கள். வெலிகம பிரதேச சபை தவிசாளரை சுட்டுக் கொன்றுவிட்டு மோட்டார் சைக்கிளில் காட்டு வழியில் தப்பிச் செல்லும் போது கோளாறு ஏற்பட்டு நின்றது. அப்போது யானை ஒன்று எம்மை தாக்க வந்தது. அங்கிருந்து தப்பி கெக்கிராவை சென்றோம். பிடிபட்டவர்களின் அடுத்த அதிரடி வாக்குமூலம். எம்பிக்களுக்கு துப்பாக்கி வழங்குவது ஆபத்தானது, சிவஞானம் ஸ்ரீதரன் எச்சரிக்கை. ஒருவரை ஒருவர் சுட்டுக் கொல்லும் நிலை வரும் என்றும் கடும் எச்சரிக்கை. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல், மீண்டும் ஆர்வம் காட்டும் அரசாங்கம். யாழில் அதிரடியாக போலீஸ் உத்தியோகத்தர் இருவர் பணியிடை நீக்கம். நீதிமன்றுக்கு செல்லும் வழியில் திடீரென்று தப்பியோடிய பெரும் குற்றவாளிகள்.